தன்னுடைய இரு மகன்களுமே ஆங்கில வழியில்தான் படிப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிடுகிறது. நாம் தமிழர் கட்சியின் சில வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கலின் போது தமிழில் படிக்க முடியாது என தெரிவித்திருந்தனர். இதனால் தேர்தல் நடத்தும் அலுவலர் உறுதிமொழி பத்திரத்தை வாசிக்க அதை நாம் தமிழர் வேட்பாளர்கள் திரும்ப ஒப்பித்தனர். இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டது. மேடைக்கு மேடை, மூச்சுக்கு மூச்சு தமிழ் தமிழர் என முழங்கும் சீமானின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களுக்கே தமிழ் படிக்க தெரியாதா என்கிற விமர்சனங்களும் கடுமையாக முன்வைக்கப்பட்டன. சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த சீமானிடம் இது தொடர்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டன. இதற்கு சீமான் அளித்த பதில், விருதுநகர் லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கௌசிக் பாண்டியன் ஓமன் நாட்டில் படித்தவர். அவருக்கு தமிழ் வரவில்லை. என் பிள்ளைகளுக்கே தமிழ் தெரியவில்லை என்பது எனக்கு அவமானமாக இல்லை. வீழ்வது நாமாகினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்கிற வெற்று முழக்கத்தை முன்வைத்து எங்களை வீழ வைத்தவர்கள் தான் அவமானப்பட வேண்டும். நாங்கள் ஏன் அவமானப்பட வேண்டும்? என்னுடைய மகன்கள் இருவருமே ஆங்கில வழி கல்வியில் தான் படிக்கின்றனர். இதற்காக நான் அவமானப்படுகிறேன். என் பிள்ளைகள் தமிழ் படிக்க தமிழ்நாட்டில் பள்ளிகளே இல்லை. நாங்கள் தான் வீட்டில் அவர்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுக்கிறோம். இவ்வாறு சீமான் கூறினார். தமிழ்நாட்டில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் தமிழ் வழி கல்விதான் நடைமுறையில் இருந்து வருகிறது. அரசு பள்ளிகளில் படிக்க வேண்டும், படிக்காதவர்களுக்கும் அரசு பணி தர வேண்டும் என பேசும் சீமான் தன் பிள்ளைகளை தமிழ் வழி அரசு பள்ளிகளில் சேர்க்காமல் ஆங்கில வழியில் சேர்த்துவிட்டு அதை நியாயப்படுத்துவது சரியானதல்ல என்கிற விமர்சனங்களும் சமூக வலைதளங்களில் மிக கடுமையாக முன்வைக்கப்படுகின்றன.
இப்போ என் தம்பி விருதுநகர் வேட்பாளர் கௌசிக் பாண்டியன் வந்து அதை படிக்க திணறிட்டாங்க. அவனை தமிழ் படிக்க தெரியாதவனா வளர்த்த நீ தாண்டா தூக்கில தொங்கணும், நீ தாண்டா கேவலம் பண்ணணும். என் பிள்ளைக்கு தமிழ் தெரியலைங்கிறது எனக்கு அவமானம் இல்லை. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கணும். வெற்று முழக்கத்தை வச்சு எங்களை வீழ வச்ச நீங்க தான் அவமானம் பண்ணும், வெக்க பண்ணும். அவன் படித்தது ஓமன்ல படித்ததுனால அவனுக்கு வரல. என் பிள்ளைங்க என் மயங்க ரெண்டு பேரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. நான் அவமானப்படுறேன். பள்ளிக்கூடம் இல்லை படிக்க, என் பிள்ளைய தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் இல்லை. வீட்டில் நாங்கள் பேசி பேசி என் பிள்ளைகளுக்கு தமிழ் கற்பிக்கிறோம்.
உங்க வேட்பாளர்கள் அதிகமான பேர் மருத்துவர்களா இருக்கிறாங்க. என்ன காரணம் அதுக்கு? ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கா அதுக்கு?
ஆமாம் இருக்கு. அதான் உங்களுக்கு அன்னைக்கே சொன்னேன் நான், அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே சொன்னேன், நீங்கள் இதை கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு நாட்டில் நீங்கள் இப்படி பாருங்க, கன்னிமாரா நூலகத்தில் இடம் இல்லை, அதை இடிச்சுட்டு 100 ஏக்கரில் கட்டுவோம் அப்படின்னு 100 ஏக்கரில் படிப்பகம் கட்டியிருந்தா அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழ்து வளருது முன்னேறுதுன்னு அர்த்தம்.
சென்னை சென்ட்ரல் ஜெயிலில் இடம் இல்லை, அதனால இடிச்சிட்டு புழல்ல 100 ஏக்கர்ல கட்டுவோம்னா அந்த நாடு குற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் மருத்துவர்களுக்கான தேவை அதிகரிக்குது, மருத்துவருக்கான மதிப்பு கூடுதுன்னா அந்த நாடு நோயுற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறை அதிகாரிகளுக்கு பெருமதிப்பு இருக்குன்னா அது குற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். எந்த நாட்டில் நீதிமன்றத்திலையும் மருத்துவமனையிலையும் கூட்டம் குறையுதோ அந்த நாடு தான் ஆரோக்கியமான ஒழுக்கமான சமூகமாக நாடும் மக்களும் வளர்றாங்கன்னு அர்த்தம். ஆனால் இங்கே என்னவா இருக்குன்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். எந்த நாட்டில் ஆசிரியருக்கு அதிக மதிப்பும் மரியாதையும் வருதோ அந்த நாடு அறிவார்ந்த சமூகமாக வாழுது வளர்ன்னு அர்த்தம். அப்படிதான் கல்வியிலே முதல் இடத்துல இருக்க தென்கொரியா, ரெண்டாவது இடத்துல இருக்க ஜப்பான், மூணாவது இடத்துல இருக்க சிங்கப்பூர், நாலாவது இடத்துல இருக்கிற ஹாங்காங், அஞ்சாவது இடத்துல இருக்க ஃபின்லாந்து. யாருக்கும் மதிப்பு கிடையாது, ஆசிரியருக்கு தான் மதிப்பு, ஆசிரியருக்கு தான் அதிக சம்பளம். இங்க யாராவது ஆசிரியரை மதிக்கிறானான்னு பாருங்க. அதனால நோயற்ற நோயாளிகளுக்கு மருத்துவம் பார்ப்பதல்ல மருத்துவர்களின் வேலை, ஒரு நோயற்ற சமூகத்தை உருவாக்குவதே மருத்துவர்களின் வேலை என்பதற்காகவே அவங்கள நிறுத்தின அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லும் போது அதுக்கு மதிப்பு அதிகம். நீங்க வந்து நஞ்சில்லாத உணவை சாப்பிடுங்க, இந்த மாதிரி.